அதாவது இப்போ அளவுக்கு அதிகமாக அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாது. நிறைய சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, நீங்கள் உண்ணா நோன்பு இருக்க பழகிட்டீங்கனாலே, நீங்கள் அளவாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா அது உங்களால் ஈஸியாக முடியும். ஏன்னா உங்களால் உண்ணாவிரதமே இருக்க முடியும். உங்களால் ஒரு நாள், அதாவது 24 மணி நேரம் நீங்கள் உண்ணாவிரதம் இருந்துருங்க. அப்படி அடிக்கடி ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது 24 மணி நேரம் நீங்கள் உண்ணாவிரதம் இருந்துட்டீங்கன்னா, உங்களால் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்ற அந்த பழக்கத்தை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். நீங்கள் சொன்னால் கேட்கும் உங்கள் உடம்பு. அதே மாதிரி நீங்கள் உண்ணாவிரதமே இருக்கிற பழக்கம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா, உங்களால் நீங்கள் உங்கள்கிட்ட அளவுக்கு அதிகமாக சாப்பிட்ற பழக்கமும் இருக்குது. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றத என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல, எப்போனாலும் சாப்பிட்டுட்டே இருக்கேன், நிறைய சாப்பிட்றேன், வயிறு புடைக்கிற அளவுக்கு சாப்பிட்றேன், இதுக்கு மேலே சாப்பிட முடியாது அப்படிங்கும் போது தான் நான் சாப்பாட்டே நிப்பாட்டுறேன். இந்த மாதிரி பிரச்சனை யாருக்காவது இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு அதாவது என் மனசு சொன்னால் கேட்க மாட்டேங்குது, என் உடம்பு சொன்னால் கேட்க மாட்டேங்குது, அது சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது, இதை எப்படி நான் என்னால் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணணுன்னா, மாதத்தில் ஒரு நாள் அல்லது ஒரு 2 வாட்டி, ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் 24 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்துருங்க. இருந்துட்டிங்கன்னா உங்களால் அளவான சாப்பாடு சாப்பிட முடியும். அளவோடு சாப்பிட்ற அந்த பழக்கம் உங்களுக்கு வந்துடும். அளவாக சாப்பிடுகிற அந்த வழக்கம் உங்களுக்கு வந்துவிடும். நீங்கள் சொன்னால் உங்கள் உடம்பு கேட்கும். போதும் சாப்பாடா, நீங்கள் சோறு சாப்பிட்றீங்க, ஒரு கரண்டி, ஒரு கரண்டி, 1.5 கரண்டி, அப்புறம் நிறைய கூட்டு, அப்புறம் குழம்பு, போதும், முடிச்சிடலாம். இந்த மாதிரி அளவாக ஒரு இட்லியா ஒரு 4 இட்லி போதும், அந்த மாதிரி சொன்னால் கேட்கும். இந்த மாதிரி டீசெண்டாக சாப்பிடு. என்ன நிறைய உணவு சாப்பிடுங்க, நிறைய வெரைட்டியாக சாப்பிடுங்க, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. இப்போ நீங்கள் நிறைய சாப்பிட்டீங்கன்னா பல உணவுகளையும் சாப்பிட முடியாமல் போகலாம். சோறை மட்டுமே நீங்கள் நிறைய சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நிறைய உணவு இருக்கலாம். இப்போ சோறை நீங்கள் கொஞ்சமாக சாப்பிடுங்க, அப்போ இன்னொரு உணவை நீங்கள் கொஞ்சமாக சாப்பிடுங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் நிறைய உணவு சாப்பிடலாம். சோறு சாப்பிடக்கூடாதுன்னு நான் பல இடத்துல சொல்கிறேன், இருந்தாலும் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். முதல்ல இந்த உணவுகளில் அதாவது சோறெல்லாம் சாப்பிடக்கூடாது. நமக்கு நோய்க்கு காரணம் சோறு, பூரி, பொங்கல், தோசை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், இதுதான் காரணம். இருந்தாலும் இந்த உணவுலேயும் நாம் வந்து ஒரு அளவாக சாப்பிடுகிற வழக்கம் நம்மிடம் இருக்க வேண்டும். அதன் பிறகுதான் இதை விட்டு விட்டு வர வேண்டும். இந்த உணவுகளை சாப்பிடாமல் இதை விட்டு விட்டு மாற்று உணவுகள்னு ஒன்று இருக்குது. மனிதர்கள் உண்ண வேண்டிய நோய்களை தராத உணவுகள், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடல்கள், காளான், இலைத்தழைகள், இது மனிதர்கள் உண்ண வேண்டிய உணவு. இந்த உண்ண வேண்டிய உணவை உண்பதற்கு முன்பு இப்போ மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்களே சோறு, பூரி, பொங்கல், தோசை, இந்த உணவுகளை அளவாக சாப்பிட பழக வேண்டும். அதன் பிறகுதான் அதை விட்டு விட்டு வர வேண்டும். இந்த உணவுகளை நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றீங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, கண்ட்ரோலே இல்லாமல் சாப்பிட்றீங்க அப்படின்னா அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, அதுக்கு காரணம் நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கிற வழக்கம் உங்கள் வாழ்க்கையில் இல்லாத அது ஒரு காரணமாக இருக்கும். உண்ணாவிரதம் உங்களால் இருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். உண்ணாவிரதமும் நம்மளால் இருக்க முடியும். ஒரு நாள் இருக்கலாம், 2 நாள் கூட என்னால் உண்ணாவிரதம் இருக்க முடியும், 3 நாள் கூட என்னால் இருக்க முடியும், 4 நாள் கூட என்னால் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை நீங்கள் பெற்றுட்டீங்கன்னா, அப்படி நீங்கள் இருக்கணும். இருந்து நீங்கள் நிரூபிக்கணும், என்னால் உண்ணாவிரதம் இருக்க முடியும், ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, 3 நாள் கூட என்னால் உண்ணாவிரதம் இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கே நிரூபிச்சிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நிரூபிச்சிட்டிங்கன்னா அளவாக சாப்பிட்றது ஈஸியாகிடும். அளவோடு சாப்பிடுவீங்க. அளவோடு சாப்பிடுகிற அந்த வழக்கம் உங்கள் வாழ்க்கையில் வந்துவிடும். ஏன்னா உங்களால் உண்ணாவிரதமே இருக்க முடியுது. ஒரு நாள் என்ன, 2 நாள் கூட உங்களால் உண்ணாவிரதம் இருக்க முடியுது. இப்போ நான்லாம் 5 நாள் நான் உண்ணாவிரதம் இருந்திருக்கேன். 5 நாள் வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருந்திருக்கேன். அப்போது என்னால் அளவோடு சாப்பிட்றது எனக்கு ஈஸி. ஏன்னா என்னால் 5 நாள் கூட உண்ணாவிரதம் இருந்திருக்கேன் சாப்பிடாம. 2 நாள், 1 நாள் இதெல்லாம் எனக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக நான் இருந்திருக்கேன். அதனால என்னால் அளவோடு சாப்பிடுவது எனக்கு ரொம்ப எளிது. ஒருவேளை நான் அந்த மாதிரி உண்ணாவிரதமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது, உண்ணாவிரதம் இருந்தால் தப்பு, இப்படி பயந்துக்கிட்டே இருக்கிறவங்க பயந்து பயந்தே சாப்பிடுவாங்க. எப்படி பயந்து பயந்து சாப்பிடாம இருக்காங்களோ, எப்படி பயந்து பயந்து உண்ணாவிரதமே இருக்கிறதே கிடையாதோ, அப்படிப்பட்டவங்க பயந்து பயந்து தான் சாப்பிடுவாங்க. அப்போ நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்களுக்கு நிறைய பயம், நிறைய பயம், எங்கே சாப்பாடு கிடைக்காம போயிருமோ, அது ஒரு காரணமாக இப்போவே சாப்பிட்டு வச்சுக்கலாம் அப்படி, அது ஒரு காரணம். நிறைய சாப்பிட்டா தான் தெம்போடு இருக்கலாம், தைரியமாக இருக்கலாம், தெம்பு இருந்தால் தான் தைரியம் வரும். எப்போ நம்ம தைரியமாகவே ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறக்காக நிறைய சாப்பிட்றது. இப்படி நிறைய உளவியல் காரணங்கள் தான் அதிகம் அது அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுக்கு காரணமாக இருக்குது. அப்போ சாப்பிடாமலாம் நம்மளால் இருக்க முடியும். ஒரு நாள் என்ன, 2 நாள் என்ன, 3 நாள், 4 நாள், 5 நாள், அதுக்கு மேலே கூட நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னு நமக்கு நாமே நிரூபிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அளவோடு சாப்பிடுவது நமக்கு எளிதாக வந்துவிடும். போதுமான அளவு மட்டுமே சாப்பிட்டுட்டு போதும், நிறுத்திக்கலாம். இந்த மாதிரி சாப்பிடுகிற வழக்கம். இந்த சோறு இப்போ பூரியா ஒரு 3 பூரி போதும், ஒரு இட்லியா ஒரு 3 இல்லைன்னா 4 போதும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அளவோடு சாப்பிடுகிற அந்த வழக்கம் இருக்குது பாருங்க. அதை நம்ம ஏற்படுத்தணும்னா அதற்கு அடிப்படை நீங்கள் உண்ணாவிரதம் இருப்பவராக இருக்க வேண்டும். வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 வாரங்களுக்கு ஒரு நாள், மாதத்தில் 2 நாட்கள், இப்படி 24 மணி நேரம் அல்லது 48 மணி நேரம் உண்ணாவிரதம் இருக்கிற வழக்கம் உங்களுக்கு இருக்க வேண்டும். அப்படி இருந்துட்டீங்கன்னா அளவோடு சாப்பிடுகிற அந்த வழக்கம் உங்களுக்கு எளிதாக கைகூடிவிடும். அப்போது இந்த உணவை பற்றின பயம் உங்களுக்கு போயிடும். உணவே உங்களை மிரட்டுது. இந்த மனிதர்கள் இந்த உணவை பார்த்து பயப்படுறாங்க. என்னடா இந்த உணவு நம்மளை அடிமைப்படுத்துது, நிறைய சாப்பிட வைக்குது, இப்போ உடல் பருமன் ஆயிடுது, நோய்கள் வருது, இப்படி மக்கள் பயந்துக்கிட்டே இருக்காங்க. அதனால் இந்த உணவுல இருந்து நம்ம எப்படி அடிமைத்தனத்திலிருந்து எப்படி விடுபடுவது, அப்போ தான் நீங்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும். ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இது போன்ற நடைமுறைகளை எல்லாம், இது போன்ற பரிசோதனைகள் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும்.